அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஸ்ரஃபில் அம்பியாயி முர்சலீன் நபியனா முஹம்மத் வ ஆலிஹி வ சாபிஹி அஜ்மயீன், அம்மாபாத். கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லசானு தாலாவின் நல்லடியார்களே, அன்பிக்கினிய சகோதர சகோதரிகளே, பிரமத அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு நான் SANGAI ABDUL AZEES. அல்லாஹ்வுடைய அருளால் அனைவரும் மிக நலமாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. இது மனிதனுக்கேற்ற மார்க்கம் இஸ்லாம் என்ற தொடர் காணொலியில் இது பாகம் 3, நடைமுறைப்படுத்தப்படும் சமத்துவம். இஸ்லாமிய மார்க்கத்தில் மட்டும்தான் சமத்துவம் நடைமுறைப்படுத்தப்படுகிறது. வெளியிலிருந்து இஸ்லாத்தை விட்டு வெளியே நீங்கள் நோக்கினால் பெயரளவில் சில சமத்துவங்கள் என்று பேசுவார்கள். ஆனால் முழுமையான ஒரு சமத்துவமாக அது இருக்காது. சமத்துவம் என்றால் அகில உலகத்திற்கும் இதுதான் சமத்துவம் என்று தெல்ல தெளிவாக உறுதியான முறையில் இஸ்லாம் பறைசாற்றிருக்கிறது. உலகம் முழுவதும் வாழக்கூடிய முஸ்லிம்கள் அனைவருமே இந்த சமத்துவத்தை பேணுகிறார்கள். இஸ்லாத்தை அறியாத ஒரு சிலரை தவிர மற்ற அனைவருமே சமத்துவத்தை பேணக்கூடியவர்களாகத்தான் இருப்பார்கள். பேணக்கூடியவர்களாக மட்டுமல்ல, அதை பாதுகாக்கக்கூடியவர்களாகவும் இருப்பார்கள் என்பதை இஸ்லாமிய சமுதாயத்தின் செயல்பாடுகளை நீங்கள் உற்றி நோக்கினால் தெளிவாக புரிந்து கொள்ளலாம். இது அதிகமாக பிற மத சகோதரர்கள் தெரிந்த உண்மைதான் என்றாலும் தெளிவாக இந்த காணொலியில் சில செய்திகளை உங்களுடைய கவனத்துக்கு கொண்டு வருகிறேன். எனவே நடுநிலையோடு திறந்த மனதோடு சொல்லப்படுகிற செய்திகளை செவிதாழ்த்தி கேட்டு அதை சரியானவைகளை ஏற்று நடக்கக்கூடிய நன்மக்களாக நீங்கள் அனைவரும் ஆக வேண்டும் என்று ஏக இறைவனிடம் பிரார்த்தித்தவனாக இந்த காணொலியை தொடங்குகிறேன். இதில் ஓரிரை கொள்கையில் நம்பிக்கை வந்துவிட்டால், இது போன்ற நம்பிக்கை ஓரிரை கொள்கையில் வந்துவிட்டால் உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்ற வேறுபாடுகள் இந்த உலகத்தில் இல்லாமல் அழிந்து ஒளிந்து போய்விடும் என்பதில் மாற்று கருத்தே இல்லை.
கேட்பதற்கு இனிமையான நடைமுறைப்படுத்த முடியாத வறட்டு தத்துவம் என்று இதை நினைத்துவிடக் கூடாது யாரும். இந்த கொள்கையை ஒருவன் ஏற்றுக்கொண்டால் அவனுடைய ஜாதி, கோத்திரம், பூர்வீகம் என்ன என்பதை முஸ்லிம்கள் யாருமே கவனிக்க மாட்டார்கள். அவனை ஒவ்வொரு முஸ்லீமும் தன்னுடைய சகோதரன் என்று கருதி மிகவும் கண்ணியமாக நடந்து கொள்வதை நீங்கள் பரவலாக பார்க்கலாம். எவ்வளவு பெரிய மதகுருவாக ஆனாலும், செல்வந்தரானாலும், செல்வாக்கு மிக்கவர்களானாலும் பள்ளிவாசலில் அவர்களுக்கு பரிவட்டம் கட்டப்படுவது இல்லை. இப்படி பிற மதத்தவர்களால் உயர்ந்த நிலையில் வைத்து பார்க்கக்கூடிய அந்த நிலையில் உள்ள யாரையும் இஸ்லாத்தில் அவர்களுக்காக எந்த ஒரு பரிவட்டமும் கட்டப்படுவதே இல்லை. முதல் மரியாதை செய்யப்படுவதும் இல்லை, எந்த வரவேற்பும் அளிக்கப்படுவதும் இல்லை. அவர்கள் பெரிய செல்வேந்தர், அவர்கள் பெரிய உயர்ந்த குலத்தை சேர்ந்தவர்கள் என்றெல்லாம் இங்கே எந்த ஒரு முதல் மரியாதை யாருக்கும் கிடையாது. ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீமுக்கு சகோதரன், சகோதரனுக்குள்ள ஒரு தாய்க்கு ஒரு தகப்பனுக்கு பிறந்த மக்களுக்கு மத்தியில் உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்று சொல்ல முடியுமா? இஸ்லாம் சொல்லக்கூடிய மூல கொள்கை ஒரே மனிதன் ஆதம், அவர்களை அல்லாஹ் முதல் முதலில் படைத்தான். அவர்களிலிருந்து அவருக்குரிய துணையை படைத்தான். அந்த ஆதி பிதா ஆதம் மற்றும் அன்னை ஹவ்வா, இவங்க ரெண்டு பேரில் பிறந்த மக்கள் தான் உலகத்தில். அவ எங்கே வாழ்ந்தாலும், எந்த சித்தாந்தத்தில் இருந்தாலும், எப்படிப்பட்ட கலராக இருந்தாலும், எந்த நிலையில் இருந்தாலும், அதாவது தாழ்ந்த நிலையில் இருந்தாலும் சரி, இதில் பொருளாதாரத்தில் மிக உயர்ந்த நிலையில் இருந்தாலும் சரி, அனைவரும் சமம்தான் என்று சொல்லக்கூடிய மார்க்கம்தான் இஸ்லாம். இங்கே யாருக்கும் முதல் மரியாதை பரிவட்டம் எதுவும் கிடையாது, அனைவரும் சமமே. இது வாய் அளவில் இல்லை, உலகத்தில் வாழக்கூடிய முஸ்லீம்கள் தினந்தோறும் என நிரூபித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை நீங்கள் சற்று கவனித்து பார்த்தால் விளங்கிக் கொள்ளலாம். இன்னும் சொல்ல போனால் அவர்கள் பிரத்யோகமாக கண்டு கொள்ளப்படுவதில்லை. பள்ளிவாசல்களுக்கு யார் முதலில் தொழ வருகிறாரோ அவர்தான் முதல் அணியில் நிற்க முடியும். ரொம்ப எளிமையாக இதை சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் என்று நினைக்கக்கூடிய நண்பர்கள் சற்று பள்ளிவாசலில் சென்று பாருங்கள், தெளிவாக நீங்கள் புரிந்து கொள்ளலாம். பள்ளிவாசலுக்குள் யார் முதலில் தொழ வருகிறாரோ அவர்தான் முதல் அலையில் நிற்க முடியும். பின்னால் வந்தால் நாட்டின் ஜனாதிபதியே ஆனாலும் சரி, அவரும் பின்வரிசையில் தான் நிற்க வேண்டும். இதுதான் இஸ்லாத்தின் நியதி. இதை தான் முஸ்லிம்கள் கடைபிடித்து வருகிறார்கள். வருவது ஜனாதிபதி ஆயிற்றே என்று மக்களும் நினைக்க மாட்டார்கள், அந்த ஜனாதிபதியும் அப்படி நினைக்க மாட்டார். ஏன்? அவர்களை சிறுவரிலிருந்து இஸ்லாம் இப்படித்தான் வளர்த்து எடுத்திருக்கிறது. அதை ஒரு மரியாதை குறைவாக அவர்கள் எடுத்துக்கொள்ளவும் மாட்டார்கள். நான் ஜனாதிபதி, என்னை முதல் வரிசையில் நிறுத்துங்கள் என்று அவரும் கேட்க முடியாது. அப்படி கேட்டால் வெளியே போ என்று சொல்லும் அளவிற்கு இந்த சமுதாயம் தெளிவாக இருக்கிறது. இந்த தெளிவை கொடுத்தது எது என்று நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். அவர்களை இப்படி உருவாக்கியது எது என்று புரிந்து கொள்ள முயற்சி பண்ண வேண்டும். எவனுக்கும் தலை வணங்காமல் எல்லோரையும் ஒரே நிலையில் வைத்து பார்க்கும் பக்குவத்தை இவர்களுக்கு ஏற்படுத்தியது எது என்று நீங்கள் சிந்திக்க வேண்டும். அதுதான் லா இலாஹ இல்லல்லாஹ், வணக்கத்துக்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை என்ற கொள்கைதான் அவர்களை இப்படி மாற்றியிருக்கிறது. கலப்பில்லாத ஓரிரை கொள்கை. இன்னொன்றையும் நாம் கவனிக்க வேண்டும். இன்று உலகத்தில் உள்ள எல்லா மதங்களையும் எடுத்து பார்த்தால் ஏதோ ஒரு வகையில் அங்கு பல தெய்வ வணக்கம் குடிக்கொண்டிருப்பதை நீங்கள் தெளிவாக பார்க்கலாம். சிந்தித்து பார்க்கணும், ஆய்வு செய்து பார்க்கணும். உயிரோடு உள்ள மனிதர்களை வணங்குகிறார்கள், இறந்தவர்களை வணங்குகிறார்கள், பொருட்களை வணங்குகிறார்கள். இப்படியெல்லாம் நடப்பதை இன்றைய உலகில் நீங்கள் பார்க்கிறீர்கள். தெளிவாகவே பல கடவுள் கொள்கையை பிரகடனம் செய்யும் மதங்களையும் நம் நாட்டில் இருக்கிறது என்பதை நீங்கள் பார்க்கலாம், அறிந்து கொள்ளலாம். எப்படி? ஆக்குவதற்கு ஒரு கடவுள், அழிப்பதற்கு ஒரு கடவுள், காப்பதற்கு ஒரு கடவுள், துன்பத்தை நீக்க அது ஒரு கடவுள், இன்பத்தை வழங்க வேறொரு கடவுள், மலைக்கு தனி கடவுள், உணவு வழங்க இன்னொரு கடவுள், கல்விக்கு என்று ஒரு கடவுள் என்று கணக்கின்றி கடவுள்கள் இருப்பதாக நம் நாட்டில் வாழ்கின்ற மக்கள் நம்புகிறார்கள். நம் நாட்டில் வாழக்கூடிய மக்கள் மட்டுமல்ல, உலகம் முழுவதிலும் இந்த நம்பிக்கை கொண்டவர்கள் அதிகமான பேர் இருக்கிறார்கள். ஏன்?
அவர்கள் தங்களுடைய தாய் தகப்பனை என்ன சொன்னார்களோ, எப்படி வளர்த்தார்களோ அப்படியே மரணிக்கும் வரை இருக்கிறார்கள். அவர்கள் எந்த அளவுக்கு உயர்கல்விகளை படித்தாலும் சரி, என்ன சிந்திப்பதே கிடையாது, உலகத்தை உற்று நோக்குவதே கிடையாது. நாம் மட்டும்தான் மனுஷனா? எத்தனை நாடுகள் இருக்குது, எத்தனை நாடுகளில் எவ்வளவு ஜனத்தொகை மனிதர்கள் இருக்கிறாங்க அப்படிங்கிற எந்த ஒரு சிந்தனையும் சிந்திப்பதும் கிடையாது. ஒரு மனிதனை அழிக்க வேண்டுமென அழிக்கும் கடவுள் முடிவு செய்து அதற்கான முயற்சியில் இறங்கும் வேளையில், புரிந்து கொள்ளணும் நீங்கள் தெளிவாக, ஒரு மனிதனை அழிக்க வேண்டும் என்று அழிக்கும் கடவுள் முடிவு செய்து அதற்கான முயற்சியில் இறங்கும் வேளையில் காக்கும் கடவுள் அதே மனிதனை காக்கும் முயற்சியில் இறங்கினால் என்ன நடக்கும், என்ன ஏற்படும்? சிந்திக்க மாட்டீர்களா? சிந்தியுங்கள் அன்பர்களே, நண்பர்களே, படித்தவர்களே, பண்பாளர்களே. அந்த மனிதன் அழிக்கப்படுவானா, காக்கப்படுவானா? பதில் தேட வேண்டாமா? இந்த இரண்டில் எது நடந்தாலும் ஒரு கடவுள் தோற்று விடுகிறான். தோற்றவன் கடவுளாக இருக்க முடியுமா என்பதை நீங்கள் சிந்திக்க வேண்டும். தான் நினைத்ததை சாதிக்க இயலாதவன் கடவுள் என்ற தகுதிக்கு எப்படி சொந்தம் கொண்டாட முடியும் என்று சிந்திக்க வேண்டாமா? தமிழனுக்கும் மலையாளிக்கும் அல்லது இந்தியனுக்கும் அல்லது அரபியனுக்கும் அல்லது குருசிக்கும் அபசிக்கும் சண்டை ஏற்பட்டால் இருவரும் தம் தமது கடவுளை அழைத்து உதவி தேடினால் இரு கடவுள்களும் தம் தமது அடிமையை காக்க முன் வந்தால் என்னவாகும், என்ன நடக்கும் என்று நாம் சிந்திக்க வேண்டும். இருவரில் யார் தோற்றாலும் அங்கே கடவுள் அல்லவா தோற்று போகிறான் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டாமா? என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டாமா? அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, இந்த பூமியையும் ஏனைய கோள்களையும் அண்ட வெளியையும் அவற்றில் வாரி இறைக்கப்பட்டுள்ள அதிசயங்களையும் நாம் காண்கிறோமா இல்லையா? ஒவ்வொரு தினமும் அதை அனுபவித்துக் கொண்டிருக்கிறோமா இல்லையா? இவற்றின் இயக்கங்கள் யாவும் ஒரே சீராகவும் ஒழுங்குடனும் அமைந்துள்ளதையும் பார்க்கிறீர்களா இல்லையா? தினமும் பார்த்து வருகிறோம். எவ்வளவு அருமையான ஒழுங்குமுறையில் இந்த உலகம் இயங்கிக் கொண்டிருக்கிறது என்பதை சிந்தித்து பாருங்கள். 1000 வருடத்திற்கு பிறகு ஒரு ஜனவரி 7ஆம் தேதியில் சென்னையில் எத்தனை மணிக்கு சூரியன் உதிக்கும் அல்லது எத்தனை மணிக்கு சூரியன் மறையும் என்பதை இப்போதே நம்மால் கணித்து சொல்ல முடிகிறது. உண்மையா இல்லையா? கணித்து சொல்ல முடிகிறது என்றால் கணித்து சொல்ல முடிகிற அளவுக்கு சூரியன் மற்றும் பூமியின் இயக்கங்கள் திட்டமிட்டபடி மிக சீராக உள்ளது என்பதை இதிலிருந்து நாம் அறிந்து கொள்கிறோம். எப்போதோ ஏற்படும் சூரிய சந்திர கிரகணங்களை இன்றைக்கே கணக்கிட முடிகிறது. எந்தெந்த பகுதியில் எவ்வளவு நேரம் கிரகணம் நீடிக்கும், எந்தெந்த பகுதியில் முழுமையாக இருக்கும் என்றெல்லாம் கூட தெளிவாக அறிவிக்க முடிகிறது என்றால் இதனுடைய அர்த்தம் என்ன? இதனுடைய காரண காரியங்களை சிந்தித்து உணர வேண்டாமா? அதற்காகத்தானுங்க நமக்கு இந்த உலகத்தை படித்து இதில் வாழ வைக்கிறதுக்கு வாழ்வாதாரத்தை தந்திருக்கிறான். ஒவ்வொரு நாளும் இறைவன் சோதிக்கிறான். நீங்கள் இறைவனால் வழங்கப்பட்ட இந்த அருட்கொடைகளை அனுபவித்துக் கொண்டிருக்கிறீர்கள். அதற்காக என்ன செய்கிறீர்கள், சிந்திக்கிறீர்களா இல்லையா என்று அல்லாஹ் சோதிக்கிறான், இறைவன் சோதிக்கிறான் என்பதை சிந்தித்து புரிந்து கொள்ளும். பல கடவுள்கள் இருந்தால் ஒரே சீராக இவைகள் இயங்கவே முடியாது. ஒரே ஒருவனின் ஒரே உத்தரவின்படி இயங்குவதால் தான் கோள்கள் ஒன்றுடன் ஒன்று மோதுவதில்லை. அது சீராக தன்னுடைய வட்டறைக்குள் சென்று கொண்டிருக்கிறது என்பதை நமது அறிவு நமக்கு சொல்கிறதா இல்லையா? இப்படி அழுத்தம் திருத்தமான கடவுள் கொள்கையை இஸ்லாம் கொண்டிருக்கிறது. இதுதான் இஸ்லாம். ஒரு கடவுள்தான் என்ற கொள்கையை கடந்த காலங்களில் எத்தனையோ பேர்கள் போதித்திருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் பிற்காலத்தில் கடவுள்களாக ஆக்கப்பட்டு விட்டார்கள். ஒரு கடவுள் கொள்கையை சொன்னவர்கள் பெயரிலேயே ஒரு கடவுள் கொள்கைக்கு சமாதி கட்டப்பட்டிருக்கிறது என்றால் இந்த மனிதனுடைய நிலையை, நம் முன்னோர்களுடைய நிலையை கொண்டு சிந்தித்து பார்க்கணும். ஆனால் கடைசி இறை தூதரான, இறுதி இறை தூதரான நபிகள் நாயகம் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ஒரு கடவுள் கொள்கையை சொன்னார்கள். எப்படி சொன்னார்கள்? அவர்கள் மரணித்து 14 நூற்றாண்டுகள் கடந்துவிட்ட நிலையிலும், கடந்துவிட்ட பின்னும் அவர்கள் கடவுளாக இன்று வரை ஆக்கப்படவில்லை. இன்ஷா அல்லாஹ் குறித்து வைத்துக் கொள்ளுங்கள், யுக முடிவு நாள் வரை அவர்கள் கடவுளாக ஆக்கப்பட மாட்டார்கள். அதில் நாங்கள் உறுதியாக இருக்கிறோம். ஏன் அந்த அளவுக்கு இஸ்லாம் எங்களுக்கு பேசிக்கை அமைத்து தந்திருக்கிறது.
பேஸ்மெண்ட் வலுவாக இருக்கிறது. அதனால் இங்கே ஆட்டங்கள் இல்லை, தடுமாற்றங்கள் இல்லை. நபிகள் நாயகத்துக்கு சிலை வைக்கப்படவில்லை. நபிகள் நாயகத்தை எந்த முஸ்லீமும் வழிபடுவதும் இல்லை. இதையெல்லாம் நீங்கள் உங்களுடைய சிந்தனையில சீர்தூக்கி பார்க்க வேண்டும். நபிகள் நாயகத்தின் மீது அளப்பரிய அன்பு வைத்திருந்தும் அதன் எல்லையை முஸ்லிம்கள் மிக சரியாக விளங்கி வைத்துள்ளார்கள். மனிதர்களிலேயே நபிகள் நாயகம் மிக சிறந்தவர்கள்தான் அந்த எல்லை. இதை கடந்து கடவுள் நிலைக்கு அவர்களை எந்த முஸ்லீமும் உயர்த்துவதும் இல்லை. அதனால்தான் இஸ்லாத்திற்கு ஓரிரை கொள்கை வறட்டு தத்துவமாக இல்லாமல் உயிரோட்டத்துடன் ஒளிர்ந்து கொண்டிருக்கிறது. இத்தகைய தெளிவான கடவுள் கொள்கை உலகில் எந்த மதத்திலும் நீங்கள் காணவே முடியாது. உறுதியாக சொல்கிறேன், 100% எங்கேயும் நீங்கள் பார்க்கவே முடியாது. சிந்தித்து பாருங்கள். இன்றைக்கு உலகத்தை சிந்தித்து பார்ப்பதற்கு ரொம்ப கஷ்டமெல்லாம் இல்லை. நம்ம வாழக்கூடிய காலம் அவ்வளோ அற்புதமான ஒரு காலமாக அமைந்திருக்கிறது. விஞ்ஞானத்தின் உதவியால் பல நன்மைகளை நாம் அடைந்து கொண்டிருக்கிறோம், அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். அதனால் உங்களுடைய கையில் இருக்கின்ற உங்களுடைய ஆண்ட்ராய்டு போன் போதுமானது. நீங்கள் கேட்ட கேள்விகளுக்கு உங்களுடைய மொழிகளிலேயே உங்களுக்கு புரியும்படி அது பதில் சொல்லக்கூடிய நிலையில் இருக்குது. அடித்து பாருங்க, அடித்து கேளுங்க ஒவ்வொரு விஷயத்தையும். மரணம் எப்போதும் வந்துவிடலாம். இறைவன் விதிக்கப்பட்ட விதி யாருக்கும் தெரியாது. எந்த நிலையில எப்ப மரணம் வரும் என்பதை ஒவ்வொருவரும் எதிர்நோக்கி கொண்டு இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட நிலையில அகில உலகையும் படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கின்ற அந்த இறைவனை அஞ்சு கொள்ளுங்கள், பயந்து கொள்ளுங்கள். மரணம் எப்போது வேண்டாலும் வந்து விடலாம். அதற்குள் நீங்கள் சரியான வழியை தேர்வு செய்ய வேண்டும். இறைவன் உங்களுக்கு வழங்கிய அந்த அறிவை முழுமையான முறையில் பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்று அன்போடு பணிவோடும் உங்களை கேட்டுக்கொண்டவனாக இந்த காணொலியை நிறைவு செய்கிறேன். இன்னும் நிறைய செய்திகளை தொடராக நம்ம ஒவ்வொரு காணொலியிலும் பார்த்து வாருங்க. இதை மீண்டும் ஒரு முறை கேட்டு சிந்தித்து பாருங்கள். இதோடைய எழுத்து வடிவிலான ஆர்டிக்கலையும் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் போட்டிருக்கேன். அதையும் படித்து தெளிவான ஒரு முடிவுக்கு வாங்க. உங்கள் குடும்பத்தாருடன் சேர்ந்து ஒன்று கூடி அமர்ந்து அமைதியான ரிலாக்ஸாக இருக்கும் பொழுது இது போன்ற செய்திகளை சிந்திக்க வேண்டும் நீங்கள். ஏனென்றால் நம்ம இந்த உலக வாழ்க்கையிலிருந்து மரணம் அடைந்து விட்டால் யாரும் கூட வர மாட்டாங்க. நீங்கள் சேர்த்து வைத்த சொத்துக்களோ பட்டம் பதவிகளோ பெற்றெடுத்த பிள்ளைகளோ யாரும் வரமாட்டார்கள். நாம் இந்த உலகத்தில் எப்படி வாழ்ந்தோம் என்பது மட்டும்தான் இறைவனிடம் கேள்விக்குரியதாக இருக்கும். அந்த ஒரு இறைவனை விளங்கி அதன்படி வாழ்ந்தோமா இல்லையா, அந்த ஓர் இறைவன் சொன்னபடி வாழ்ந்தோமா இல்லையா என்ற சோதனை தான் இந்த உலக வாழ்க்கை, இஸ்லாம் சொல்லக்கூடிய உலக வாழ்க்கை. எனவே அன்புக்குரிய சகோதர சகோதரிகளை, படித்தவர்களே, பண்பாளர்களே, தெளிவாக சிந்தித்து ஒரு நல்ல முடிவுக்கு வாங்க என்று அன்போடு கேட்டுக்கொண்டவனாக இந்த காணொலியை நிறைவு செய்கிறேன். Thanks for வாட்சிங். மறவாமல் என்னுடைய சேனலுக்கு உங்களுடைய முழு உதவியும் ஒத்தாசையும் தந்து ஹெல்ப் பண்ணுங்கள். ஷேர் பண்ணுங்கள் மறந்துடாமல், லைக் பண்ணுங்கள் மறந்துடாமல், நீங்கள் சார்ந்திருக்க குழுமத்துக்கும் கொண்டு சேர்க்க மறந்துடாதீங்க. நன்றி.